ரெண்டு பேரும் பயப்படாமல் அமைதியாக வாங்க என் பின்னாடி. ஹலோ, அவங்க வர்றாங்க, சீக்கிரமாக செஞ்சு வச்ச செட்டப்பை ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களா?
செட்டப்பா அப்படி ஒன்றும் பண்ணலையே.
அட பைத்தியமே, பேய் மாதிரி பயம்படுத்தணும்னு சொன்னேன்ல, என்ன மறந்துட்டியா நீ? இல்லை பாதி தூக்கத்தில் எழுந்துச்சி வந்திருக்கியா? போ, சீக்கிரமாக செய்.
என்னம்மா இது முணுமுணுத்துட்டு போற?
அது ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொன்னேன், வேறு எதுவும் இல்லை. ஏதோ சவுண்டு கேட்குது அதான் சொன்னேன். ஏன் நீங்கள் ஏதாவது கத்துறீங்களா? ஏதாவது பயம்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு எந்த சவுண்டும் கேட்கலடி, நீ முதல்ல விறுவிறுன்னு நட.
அம்மா, அண்ணி ஏதோ பிளான் பண்ற மாதிரி தெரியுது.
வாய முறி, அவளே ஒரு முட்டாள். புதையல் இருக்குன்னா போய் எடுக்கிறத விட்டுட்டு என்கிட்ட வந்து சொல்லுவாள் அவ. இந்த முட்டாள் வந்து நம்மளை பயன்படுத்த போது இல்லை ஏதாவது பிளான் பண்ண போதா? வாய முட்டை வா பின்னாடியே.
வாங்க போகலாம், அங்கே என்ன பேசிகிட்டு இருக்கீங்க?
வாயை மூடு, அவள் ஏதாவது கேட்டுட்டானா அப்புறம் அவள் எடுத்துட்டு ஓடிடுவா. சீக்கிரம் முன்னாடி நட போகலாம்.
ஒரு வழியாக வீட்டு பக்கம் வந்தாச்சு, வாங்க உள்ளே போவோம்.
அம்மாடியோ, ரொம்ப பயமாக இருக்கே இந்த வீடை இப்போ பார்க்கவே. உள்ள இன்னும் பயங்கரமாக இருக்கும் போல். வீட்டு வெளியே பார்த்தாலே எவனும் உள்ளக்க போக மனசே வராதே. ஏம்மா உள்ள ஏதோ சத்தம் வருதும்மா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதும்மா. அப்படியே வரையா வீட்டுக்கு ஓடி போயிடலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பயப்படாத.
ஏண்டி நீ நான் பெத்த பிள்ளை தானே, இப்படி என்ன கோத்து விடுறையே?
கூட நானும் தானே இருக்கேன், நீ மாட்டினா நானும் தானே மாட்டுவேன். நீ ஏம்மா இப்படி பயப்படுற? பயப்படாத, இப்படி தொட நடுங் நடுங்காதம்மா. என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை காப்பாத்துறேன்.
இந்த குடும்பிக்காரியை காப்பாற்றவே ரெண்டாள் வேணும், இவ என்ன காப்பாத்துறாளா? ஐயையோ, எங்கேயோ வந்து எங்கேயோ மாட்டிக்கிட்டேன் போல. ஐயையோ, திரும்ப திரும்ப இந்த சத்தம் வருது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஐயோ பயமாக இருக்குது. செத்து போன என் அம்மா அப்பாலாம் என் கனவுல வர்ற மாதிரி தெரியுது. ஐயையோ, தூங்கவே இல்லை, வாயெல்லாம் உளருது. ஐயையோ, ஏதோ நடக்குது, ஏதோ தப்பாக நடக்க போகிற மாதிரி பயமாக இருக்கே. இவ வேற என் பேச்ச கேட்க மாட்டேங்கியா. அம்மா வரையம்மா, நம்ம மெதுவாக வீட்டுக்கு ஓடி போயிடலாம்.
இங்கே பாரு, போகணும்னா நீ போ, நானும் அண்ணியும் அதை எடுத்துட்டு வரோம். கிளம்பு. ஆனா ஒரு பைசா தர மாட்டேன் உனக்கு, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ எப்பயுமே.
எங்க ஆளை காணோம், ஆளை காணோம்.
அம்மா முன்னாடி பாரும்மா, ஏம்மா இப்படி பயப்படுற? திரும்பு, இல்ல வீட்டுக்கு போ. இதுக்கு மேல உன்கிட்ட எதுவும் பேச விரும்பல.
ஆத்தாளுக்கும் மகளுக்கும் சண்டை வந்துருச்சு.
வாவ், செமையா இருக்கு இந்த பிளேஸ். ஏதோ ட்ரெக்கிங்க்கு வந்த மாதிரியே ஒரு ஃபீலிங் வருது. மனசு ரெக்க கட்டி பறக்குது இந்த இடத்த பார்த்தா. அப்படியே பேய் இருக்கிறதுக்கான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்குது இந்த இடத்துல.
பேய் நான் சொல்கிறேன், ஐரி உன் மண்டையை உடைக்கேன்.
அம்மா இப்ப எதுக்குமா என்ன முட்டுன?
பின்ன என்னடி, நானே பயமா இருக்கன்றேன். பேய் அது இதுன்ட்டு வாய மட்டும் நடடி. ஐயோ, ஏதோ சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குடி.
அம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்பிடலாமா, தயவு செய்து அமைதியா இருமா ப்ளீஸ்மா.
நானும் அமைதியாக இருக்க முயற்சி தான் பண்ணுறேன், ஆனால் முடியலை. பயம் கண்ணை கட்டுது. எடி வாடி, இங்கேருந்து ஓடி போயிடலாம், தயவு செய்து வாடி என் கூட. என் பேச்சை இப்பயாவது கேளுடி.
போலாமா? ஆனா நீ ஏன் அழுகுற முத அதை சொல்லு. அங்க பாரு கொஞ்சம். எங்க யார் வந்தாலும் மண்டையை ரெண்டா பிச்சு போட்டுருவேன். வந்து பயன்படுத்திடுவாங்க. அவ்வளோ தில்லா. நான் யாருன்னு தெரியும்ல? நான் ஊர்ல இருக்க அத்தனை பேரையும் பயன்படுத்தினவ என்ன யாரு பயன்படுத்த முடியும்? நீ வாமா, ஒரு கையாலே எல்லாரையும் அசால்ட்டா சமாளிக்கிறேன் நானு. நீ பயப்படாதம்மா, உன் துணையா நான் இருக்கேன்.
ஐயையோ பைத்தியக்காரி ஏதோ படத்தை பார்த்துட்டு வந்து டைலாகாக சொல்கிறாளே. முத இவன் மண்டையை ரெண்டு அடிச்சு பொழந்துட்டு நம்ம ஓடி போயிடலாமா? நம்ம பெத்ததே நமக்கு எதிரியா இருக்கே.
அம்மா என்ன மட்டும் தட்டி பேசாதம்மா. நான் பாரு இப்ப லெஃப்ட்ல விட்டு ரைட்ல வச்சு எல்லாரையும் தூக்கி போட்டு அடிக்கிறேனா இல்லையான்ட்டு. நான் சமாளிப்பேம்மா, உன்னை நான் காப்பாத்துறேம்மா. நான் இன்னும் பெரிய பெரிய லட்சியத்தை வச்சுட்டு அலையிறேன். நான் வேலைக்கு போகணும், நான் உட்கார வச்சு சோறு போடணும், இன்னும் என்னென்னமோ நினைச்சிட்டு இருக்கேன்.
உட்கார வச்சு சோறு போடுறவளா இருந்தா வாயை பொழந்துட்டு புதையல்ன்ட்டு வந்திருக்க மாட்டேம்மா. உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் தானே உன்னை பெத்தேன். என்ன மாதிரி தானே நீயும் ஓர வஞ்சனையாக இருப்ப.
என்ன சவுண்ட் இது? அம்மா அங்க பார்த்து அங்க பார்த்து அழுகுது, பயப்படுது. என்னது? கொஞ்சம் திரும்பி தான் பாப்போமே.
ஐயோ, இந்த பேய் என் பிள்ளை ஏதோ பண்ணிருச்சு.
அம்மா எனக்கு ஒன்றும் ஆகலம்மா, ஆனா எனக்கு பயமா இருக்குமா.
ஏய் நல்லா பயன்படுத்துடி, இதுங்களை விடக்கூடாது.
அக்கா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. இதுங்களை பயன்படுத்தி துண்டை காணும் துணியை காணும்னு ஓட விடலை. நான் வாசுகி இல்லை. ஏம்மா பேய் கூட என்னம்மா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க, நான் கிளம்புறேன்.
அடே உங்கள் அம்மா ஓடிட்டாங்கடி, பிரி. ஏய் எருமை, என்ன வந்துட்டு வந்துட்டு போகிற, போய் பிடி போ உங்கள் அம்மாவை.
அண்ணி எனக்கு கொஞ்சம் வயிறு கலக்கிற மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேன். நானும் அம்மா கூட வீட்டுக்கே போறேன்.
என்ன ஆத்தால மகள் விளாட்றீங்களா? புதையல் எடுக்கணும் வந்துட்டு இப்போ என்ன இந்த பேய்கிட்ட மாட்டிட்டு ஓடணுன்றீங்க? எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, அதை முதல் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இவ்வளோ தூரம் உங்களுக்காக வந்து கஷ்டப்படணும்னு எனக்கு அவசியமே இல்லை. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு வந்தா.
இல்ல அண்ணி, நான் கிளம்புறேன் அண்ணி, என்னை விட்டுருங்க அண்ணி.
ஏ நில்லுடி.
அண்ணி பேய் அண்ணி, அண்ணி பேய் அண்ணி, நான் கிளம்புறேன் அண்ணி.
நில்லு நில்லுடி. உங்கள் அண்ணன் எங்கே இருக்காரு சொல்லிட்டு போ. உங்கள் அண்ணன் எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு போனால் இந்த பேய் உன்னை விடும். இல்லைன்னா உன் வீடு வரைய வந்து உன்னை கொல்லும். என்ன சொல்கிற?
அண்ணி அண்ணி ரெண்டு ஊர் தள்ளி ஒரு கிராமம் இருக்குதுல்ல, அங்கதான் கிளர்க்கா வேலை பார்த்துட்டு இருக்காரு. உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு அம்மா சொன்னாங்க. அண்ணனும் அதுக்கு சரின்னு சொன்னாரு. அதான் இவ்வளோ நாள் சொல்லல. என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, என்னை மன்னிச்சிருங்க. நான் கிளம்புறேன். இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்.
இங்கேருந்து ஓடுறி.
ஐயோ தப்பிச்சா போதும்.
என்னக்கா உங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சு போச்சா?
தெரிஞ்சிருச்சுடி. ரெண்டு ஊர் தள்ளி இருக்க கிராமத்தில் தான் இருக்காரு. ஆனால் அது கூட தெரியாத முட்டாளாக நான் இருந்திருக்கேன் இவ்வளோ நாள். ரெண்டு பிள்ளைய வச்சுட்டு அவன் ஆடுற ஆட்டம் என்ன அவனுக்கு இருக்கு இனிமே போய்.
விடாதீங்க, தூக்கி போட்டு மீச்சு கூட்டிகிட்டு வந்து வீட்டில் உட்கார வைங்க. ஊரில் எல்லாரும் பிள்ளைக்கு அப்பா ஓடி போயிட்டான், நீ தான் விரட்டி விட்டுட்டேன்னு உங்கள் மேலே தப்பாக பழிய போடுறாங்க. விடாதீங்கக்கா, கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு இவளுக்கு ரெண்டு பேர்த்தையும் ஒரு கவனி கவனிங்க.
ஓ இதுதான் மேட்ரா? சரி பார்த்துக்கலாம். ஆனா பொறுமையா இருக்காம உண்மையை சொல்லிட்டேனே. முதல்ல இங்கிருந்து கிளம்பலாம், அப்புறம் போய் என்ன செய்யணும்னு அம்மாட்ட சொல்லலாம்.